Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொத்தமல்லி புதினா வச்சு ஒரு துவையல் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி புதினா துவையல் பார்த்துட்டு அடுத்து நம்ம வாழைப்பூ ஃப்ரை பார்க்கலாம். புதினா எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, ரெண்டையுமே சேர்த்து நம்ம சட்னியாக ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காவை கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ஃபேனில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற புதினாவும் கொத்தமல்லி இலையும் அது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி இலையும் போட்டாச்சு, தேங்காய் சேர்த்தாச்சு, வெங்காயம் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா கூடுதலாக மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லா இலை எல்லாமே நல்லா ட்ரை ஆகணும், நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா பேனில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் எல்லாமே நான் இது கூடயே சேர்த்து வேக வச்சு எடுத்தாச்சு. தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது காஞ்சதுக்கப்புறம், அதாவது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்பியும் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது கூட இது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைப்பூ ஃப்ரை பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூ ரொம்ப நல்லது, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பூவில் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதிக அளவு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த வாழைப்பூவில் இருக்கிற மடலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற பூவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ மடலில் நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. பூவை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறோம். வாழைப்பூ மடல் மடலில் தான் பூக்கள் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிற எல்லா பூக்களில் இருக்கிற இதழ்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூ எல்லாத்தையும் தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிக்கலாம். கழுவுறதுக்கு முன்னாடி அது உள்ளே இருக்கிற ஸ்டெப் நரம்பு பகுதியை நம்ம வெளியில் எடுக்கணும். நரம்பு பகுதியையும் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடுறோம். இப்போ பூ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வாழைப்பூ கொஞ்சம் கையில் கரை பிடிக்கும். அதனால் நம்ம தண்ணியும் உப்பும் சேர்த்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா கையில் இருக்கிற கரைகள் எல்லாம் போயிடும். வாழைப்பூ ரொம்ப கருப்பாக ஆகாமல் இருக்கும். இப்போ இது உள்ளே இருக்கிற இந்த மாதிரி நரம்பை தூரம் எடுத்துடணும். அது உள்ளே இருக்கிற இந்த மாதிரி குட்டி நரம்பு, மெயினாக ஒரு பெரிய நரம்பு இருக்கும், அந்த நரம்பை மட்டும் எடுத்தால் போதும். சின்ன சின்ன நரம்பெல்லாம் எடுக்க வேண்டாம். மீதி இருக்கிற அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதையும் எடுத்தால்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதையும் அந்த நரம்பையும் மட்டும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ரெண்டையும் நம்ம அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் நமக்கு நல்லா அறப்படையாது. அதனால் இந்த பிளாஸ்டிக் கவரையும் அந்த மெயினாக இருக்கிற நரம்பையும் நம்ம தூர எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம மீதி இருக்கிற பூவை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். உப்பு தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. உள்ளே இருக்கிற நரம்பு, மெயின் நரம்பை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பூவையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லா பூவையும் எடுத்துக்கோங்க. இந்த நரம்பையும் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற இதெல்லாம் எடுத்தாச்சு. மீதி பூக்களை எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உப்பு தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போது இதை குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணி வச்ச உடனே நம்ம வாழைப்பூவை பொரிச்சிடணும். இல்லைனா ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா கலர் மாறிடும். இப்போ ஒரு பேனில் கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக வேணுமா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளியும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வேகணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக தக்காளி சேர்த்து பாருங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற, அதாவது உப்பு தண்ணியில் கழுவி வச்சுருக்கிற வாழைப்பூவை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். பூக்களை எல்லாத்தையும் பேனில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பூ வந்து வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்துடும் சீக்கிரத்தில். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். இந்த தண்ணியிலே பூக்கள் எல்லாமே வெந்துடணும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வேகணும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காவை அரைச்சி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 வத்தல் சேர்த்துருக்கேன். வத்தல் கூட தேங்காவையும் சேர்த்து நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நான் மட்டன் மசாலா பவுடர் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த பொடியும் சேர்க்கலை. உங்களுக்கு உரைப்புக்கு வேணும்னா நீங்கள் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நான் வத்தல் வந்து தேங்காய் கூட சேர்த்து அரைச்சாச்சு. அதனால் வத்தலும் மிளகாயும் சேர்க்கலை. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா மட்டும் சேர்த்தாச்சு. மட்டன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வாழைப்பூ பொரியல் ரெடி. Thank you.